Mahanadhi சீரியலை பொறுத்து ஒரு பக்கம் நம்ம விஜய் வெண்ணிலா கிட்ட உண்மையை எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் காவேரி அப்படிங்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டோவெல்லாம் காமிச்சு, இவங்களை உனக்கு தெரியாதா, இவங்க தான் உன்னைய கொண்டு வந்து இங்க வீட்லயே விட்டாங்க அப்படின்னு காவேரியை பத்தி ரொம்பவுமே பெருமையா பேசுறாப்ல நம்ம விஜய். ஓ, அவ்வளவு தூரத்துக்கு போயிடுச்சா அப்படின்னு வெண்ணிலா கலாட்டா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் என்னடானா நம்ம காவேரி அந்த கோயிலுக்கும் வந்துடுறாங்க. கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு மனசுக்குள்ளாரியே வேண்டிக்கிறாங்க. சோ நான் வசு விஜய் வந்த உடனே உண்மையை சொல்லிட்டு விஜய் கூடயே விஜய் கூடவே வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்லாம் ரொம்பவுமே சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா விஜய் அங்க வர போறது இல்ல. இந்த பக்கம் வெண்ணிலா வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கலாட்டா பண்றாங்க. நம்ம விஜய் இருந்துகிட்டு நான் வந்து மூவ் ஆன் மூவ் ஆன் பண்ணிட்டேன், இப்ப என் மனசு ஃபுல்லா காவேரி தான் இருக்கா, காவேரி ரொம்பவுமே நல்லவ வல்லவ அப்படின்னு விஜய் சொல்ல, ஓ இப்ப காவேரி நல்லவளாயிட்டா அப்ப நான் கெட்டவளாயிட்டனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலா என்ன செய்யறாங்க, நேரா போயிட்டு ரூமை சாத்திக்கிட்டு ஏதோ ஒரு மாத்திரையை எடுத்து அவங்க மாட்டுக்கு வாய்க்குள்ள போட்டுக்கிறாங்க. அது என்ன மாத்திரைன்னு தெரியல. இப்ப எப்படியோ கதவை ஓபன் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போறாங்க. சோ இந்த பக்கம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற raagini க்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. நமக்கு நல்ல கண்டென்ட் கிடைச்சிக்கிச்சுரா, இதை வச்சு பெருசா ஊதி பெருசாக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ மிகப்பெரிய பிளான் போடுறாங்க. இந்த பக்கம் நம்ம காவேரி என்னடானா விஜய்க்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இதாவே ஆயிடுறாங்க. ரொம்ப நேரம் ஆயிடுது. ஆனா இங்க விஜய் என்னடானா வந்து பாத்தீங்கன்னா வெண்ணிலாவை அழைச்சிக்கிட்டு காவேரியை பக்கத்துக்கு தான் போறாரா என்னன்னு தெரியல, எங்கேயோ போய்கிட்டே இருக்கிறாரு. இங்க போகும்பொழுதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு விஜய் போன் பண்றாப்ல. அதை பாக்குற வெண்ணிலா பயங்கர கடுப்பாயி நான் காரை விட்டு குதிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ நாளைக்கு என்ன நடக்கும்? கண்டிப்பா விஜய் காவேரியை பார்க்க போறது இல்ல. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு.